Vaa ThamizhaVaa, ஒரு கை பார்ப்போம் வா. VaaThamizhavaa, உலகை ஆள்வோம் வா.
பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. நான் கோமாளிங்கிறதையே அடுத்தவங்களையும் கோமாளி ஆக்கி பார்த்துட்டு இருக்கிறாரு. நான் மட்டும் கோமாளி இல்லை, எல்லாருமே நீங்க கோமாளி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு.
எப்படி அவங்க மீன் பண்றாங்க? கோமாளினா யாரு?
அதனால இருங்க, பேசாம இருங்க,
கோமாளின்னு எப்படி ஜஸ்டிஃபிகேஷன்? கோமாளின்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
இருங்கங்க. அதை தானேங்க சொல்றாரு அவருமே, அதை தானே நீங்களும் சொல்றீங்க. பேசி முடிச்சாரு. நீங்க ஒரு ஆள் மட்டுமே பேசுறது கிடையாது. தனி நபரை எப்படி பாதிக்கிறாங்கன்றதுக்கு நான் சொல்றேன் சார். போட்டுக்கிட்டு இருந்தார், கடை கடையா போய் சாப்பிட்டு, அதாவது முத முதல்ல பண்ணாருன்னோடனே நிறைய பேர் அவரை போய் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன பண்ணார், இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டார். அவர் என்ன பண்ணாருன்னா, அதாவது ஒரு அரசாங்கம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வருது. பொம்பளை பிள்ளைங்க வந்து அழியிறாங்க, பொம்பளை பிள்ளைங்களை கருவையே அழிக்கிறாங்க. நம்ம தமிழ் சமுதாயம் நீங்க முதல்ல இன்னும் சொல்ல போனா தமிழ் சமுதாயம் மட்டுமே நோக்கி இருக்கிற மாதிரியாவது பேசுங்க முதல்ல. அப்புறமா நீங்க உலக பொது இதுக்கெல்லாம் நீங்க அரசாங்கம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அரிக்கிறாங்க, அழிக்கிறாங்க குழந்தைய பொம்பளை குழந்தைய
ஒரு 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 last
Topic, really nice topic, female இதுக்கு.
கருன்னு சொல்லி 85% அவர் அவ்வளோ ஈஸியா அதை என்ன பண்ணிட்டாரு, நான் இங்க எடுத்தாதானே அது பிரச்சனை, நான் வெளியில போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியில போய் எடுத்துட்டு வந்து அது ஒரு சேனல்ல ப்ரொமோட் பண்ணி, அது மட்டும் இல்லாம வேற ஒரு விஷயமும் பண்ணாரு.
ரொம்ப நேரமா மைக் வச்சிருக்கேன், பேசவே மாட்டேன்.
அதாவது அவர் எந்த விதத்துலையுமே மருத்துவம் சார்ந்து எந்த இதுவுமே பண்ணல. அவர் போய் அந்த குழந்தை பிறந்த நேரத்துல தொப்புள் கொடி அறுக்கிற வரையும் பண்ணார். இது வந்து அவரை பார்க்குற எவ்வளோ பேர் இருந்தாங்க. இது வந்து அவரை இதனால அது மூலியமா என்ன சொல்ல வர்றாரு, ஒரு
டாபிக்கை மாற்றி விட்றேன், இருங்க. ஏங்க ஏங்க
ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு எங்க வேணாலும் நீங்க
இவன்ட்டு இவர் பேச மாட்டாராமா?
ஆண் குழந்தை பெண் குழந்தை என்னன்றத எதுவுமே பார்க்கக்கூடாது, ஸ்கேன் பண்ணி சொல்லி சட்டம் போட்டு கொண்டு வந்ததை அவர் இது வந்து இல்லை, காசு பணம் இருந்தா நீ வெளிநாட்டுல போய்
இவங்க வளர்ந்து வர்றதுனால இவங்களை பார்த்து ஸ்கூல் படிச்ச என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி, அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சுன்னா இவங்க பண்ற மாதிரி அந்த பொண்ணு பண்ணுச்சு. பண்ணி கொஞ்சம் ட்ரெண்டிங் வந்துச்சுங்க சார். அந்த பொண்ணு வரவும் ஒரு பையன் மெசேஜ் பண்ணான். ஆய் ஆயின்னு மெசேஜ் பண்ணி தவறான வழிக்கு இழுத்துட்டு போய் லவ் பண்ணி இந்த பொண்ணுட்டு இருந்து எவ்வளவோ பணம் மற்றும் எவ்வளவோ விஷயங்கள்லாம் வாங்கிட்டான் சார். வாங்கிட்டு சில மாதங்கள் தான், சில மாதங்கள் சில வருடங்கள் அந்த பொண்ணு யூஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை வேணாம்னு சொல்லி அந்த பொண்ணு இப்ப சூசைட் பண்ணிருச்சுங்க சார். மெயின் மேட்டர் சூசைட் பண்ணிருச்சு. அதுக்கு அவங்களை இழுத்துட்டு போறது காரணமே இவங்களை பார்த்து அவங்கள வளர்ந்து வராங்க சார். மெயின் பிரச்சனையை இவங்க செய்யறாங்க, நம்மளும் செய்வோம், இவங்க தூண்டுறாங்க, நம்மளும் செய்வோம். இல்லைன்னா இப்ப அந்த பொண்ணு உயிரோட இருந்திருக்கும், அந்த பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்காது. மெயின் பிரச்சனை அதான். இவங்க வளர்றத பார்த்து அவங்க கெட்டு போறாங்க சார். மெயின் பிரச்சனை.
இல்லை, இவங்கெல்லாம் நீங்கள் பிரபலமானதுனால நிறைய சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துறீங்கன்னு சொல்கிறாங்களா?
ஆமாம் சார்.
என்ன பதில் சொல்கிறீங்க அதுக்கு?
ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சாரி. நீங்கள் சொல்கிற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறோம்.